எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். First global market. Global மார்க்கெட்டை பொறுத்தவரையும் நேற்று லைட்டாக நெகட்டிவாக தான் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. நம்ம மார்க்கெட்டும் இன்றைக்கி லைட்டாக டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. மார்க்கெட் இனிஷியலாக டவுன் ஓப்பன் ஆகி கொஞ்ச நேரம் தாக்கு பிடிச்சிது. பட் ஓப்பனிங்லேருந்து ப்ரீமியம் நல்லா இருந்துச்சு நிஃப்டிக்கு. Almost one fifty points Nifty straddle premium. Recent டேஸில் அவ்வளோ பாயிண்ட் எனக்கு தெரிஞ்சு இருந்த மாதிரி தெரில ஓப்பனிங்கில். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு நல்ல ஒரு ஓப்பனிங் இருந்துச்சு ஸ்டேடல் ப்ரீமியமு. அதுக்கப்புறம் இந்தியா விக்ஸும் ஆல்மோஸ்ட் பத்தொம்போது கிட்டே இன்றைக்கி போயிருச்சு. அதனால் ப்ரீமியம் நல்லாவே இருந்துச்சுன்னு சொல்லணும். ஸோ அதே மாதிரி அதுக்கேற்ற மாதிரி வாலட்டாலிட்டியும் நல்லா இருந்துச்சு. பட் என்ன தான் ஸ்டேடல் ட்ரேட் பண்ணியிருந்தாலும் சரி, கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டுருந்தா கூட தப்பிச்சிருக்கலாம் தான் நினைக்கிறேன். ஏன்னா ப்ரீமியத்தோட டபுளாக தான் மூவ் ஆச்சு. ரெண்டு மூணு ஸ்டாப் லாஸ் வாங்கி அடுத்தடுத்த ஸ்ட்ரைக்கு தள்ளி இருந்தால் தப்பிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஸ்டில் இருந்தாலும் ரொம்ப கிளியர் ட்ரெண்டிங்கு, க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்திருக்கும் ரொம்ப நியூட்ரலாக ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா. பட் ஆல்மோஸ்ட் கிளியர் ட்ரெண்டிங்கு, ரொம்ப ஈஸியான டே தான். யாருனாவது டேரெக்ஷனை பிடிச்சி செல் பண்ணியிருந்தா ரொம்ப ஈஸியான டே. ஏன்னா முந்நூற்றம்பது பாயிண்ட் ஒரே சைடில் சரிஞ்சிருச்சு. பேங்க் நிஃப்டியும் அதே மாதிரி தான் ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் கன்சாலிடேட் ஆச்சு, அதுவும் ஆல்மோஸ்ட் சரிஞ்சு மார்க்கெட்டு டேவோட லோ கண்டினியூஸாக பார்த்தீங்க அப்படின்னா மூணு நாள் மார்க்கெட்டு டேவோட லோலேயே க்ளோஸ் ஆகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் டவுனே வந்துட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் ஸ்பெசிஃபிக்காக ஒரே ஒரு அப்சர்வேஷன் என்ன அப்படின்னா, டெய்லியும் ஸ்பாட்டோட காலைல ஃபியூச்சர் பார்த்தீங்க அப்படின்னா டவுனில் தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ முதல் நாள் பேங்க் எக்ஸ் எடுத்துக்கிறீங்க திங்கக்கிழமை அப்படின்னா அது ஓப்பனிங்கே ஃபியூச்சர் வந்து டிஸ்கவுண்ட்டு முப்பது பாயிண்டில் ஓப்பன் ஆச்சு. அடுத்த நாள் லைக் ஃபின் நிஃப்டி டிஸ்கவுண்ட்டில் ஓப்பன் ஆச்சு ஃபியூச்சரு. அதுக்கப்புறம் பேங்க் நிஃப்டி டிஸ்கவுண்ட்டில் ஓப்பன் ஆச்சு ஃபியூச்சர். எல்லா நாளும் மார்க்கெட்டு கீழே தான் போச்சு. இன்றைக்கும் நிஃப்டியோட ஃபியூச்சர் இருபது பாயிண்ட் டிஸ்கவுண்ட்டில் தான் ஓப்பன் ஆச்சு ஓப்பனிங்கில். அதுக்கப்புறம் முப்பது வரையும் போச்சு டிஸ்கவுண்ட்டில். அதுக்கேற்ற மாதிரியே ட்ரெண்டு லைக் ரொம்ப நாள் கழிச்சு மார்க்கெட் ரொம்ப பேரிஷ் சைடு ஒரு நாலு நாளாக காமிச்சிக்கிட்டே இருக்குது. பட் அதுக்கேற்ற மாதிரி மார்க்கெட்டும் போகுது. யூஸ்வலாக ஒரு ஒரு நேரம் பேரிஷ் மாதிரி காமிக்கும். பட் அதுக்கப்புறம் மார்க்கெட்டு சடன் ஸ்பைக் வந்து சடனாக ரிவர்ஸ் ஆகிடும். அந்த மாதிரி எந்த ஒரு ரிவர்ஸும் ஆகலை. அதே மாதிரி ரீசெண்டாக இந்த இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷன்னு சொல்லி நிறைய வந்துக்கிட்டே இருந்துச்சு. போன வாரம் வேலைக்கிழமையோட ஆக்சுவலி அது முடிஞ்சிருச்சுன்ற மாதிரி தான் தெரியுது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா விக்ஸ் கம்மியாக இருக்கும்போது லைக் மார்க்கெட் ரொம்ப ஈஸியாக மூவ் ஆச்சு. ஈஸியாக மூவ் ஆச்சுன்றதோட ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஸ்பைக் ஆகிருக்கும். பட் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு இன்றைக்கின்னு சொல்கிறதோட கடைசி ஒரு ஒரு வாரமாக எதுவும் ஸ்பைக் இல்லை. மெயின் ரீசன் என்னவாக இருக்கும்னா மோஸ்ட்லி ட்ரேடர்ஸ் எல்லாரும் ரொம்ப எஜ்டு வச்சு ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுறனால கூட அப்படி இருக்கலாம். ஈவன் நம்மளே ஒரு நேரத்தில் லைக் எஜ்ஜெலாம் இல்லாமல் நேக்கடாக செல் பண்ணுவோம். இப்போ செல் பண்ணுறது இல்லை. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். பட் இன்றைக்கி வந்து நிறைய ஆப்ஷன் டபுள் ட்ரிபிள்லாம் ஆச்சு. பட் அதெல்லாம் இன்ஜெக்ஷன்னு சொல்ல முடியாது. பட் கிளியர் ட்ரெண்டிங்கில் அது பாட்டு நல்லா மூவ் ஆச்சு. பட் மார்க்கெட்டை பொறுத்தவரையும் இன்றைக்கி ஒரு நல்ல ட்ரெண்டிங் தான் தான் அதை சொல்கிறதுல வேறு ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு நான் நேற்றே எதிர்பார்த்துருந்தது market twenty two two hundred கீழே வராதுன்னு நினச்சேன். பட் மார்க்கெட்டு எப்பயுமே அதுக்கு தனி வழி அப்படின்ற மாதிரி தான். ஸோ மார்க்கெட்டு ஓப்பன் ஆனதுலேருந்து டவுன் சைடில் போயிட்டு ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி டூ தௌசண்ட் கீழே வந்து டேவோட லோவில் க்ளோஸ் ஆயிருச்சு. யூஸ்வலாகவே ஒரு வீக் ஃபுல்லாக டவுனாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வீக்கோட எக்ஸ்பைரி ரொம்பவே லோவில் வந்து க்ளோஸ் ஆகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இன்றைக்கும் இருந்துச்சு. ஏன்னா கண்டினியூஸாக நாலு நாளாக டவுனாக இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரியே இந்த எக்ஸ்பைரியும் டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. ஏன்னா நான் மதியானத்துக்கு மேலேயே யோசித்தேன், லைக் கண்டினியூஸாக டவுன் ஆகுதுன்னா டவுனில் தான் வந்து க்ளோஸ் ஆக போகுது அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரியே ஆயிடுச்சு. பட் கால் சைடில் கம்ப்ளீட்டாக அடி தான் நிமித்தி வச்சிருந்தாங்கன்னு தான் சொல்லணும். கால் சைடு ரைட்டிங் இந்த வாரம் ஃபுல்லாகவே heavy call side writing. Put side write பண்ணவங்க எல்லாம் அன்வைண்ட் தான் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஒன்றும் பெருசாக இல்லை. நெக்ஸ்ட்டு வீக்கோட ஸ்ட்ரைக்ஸ் ஆப்ஷன்ஸை பார்த்தீங்கனாலும் பொசிஷன்ஸ் எதுவும் பெருசாக பில்ட் ஆகல. பட் இருந்தாலும் call side twenty two thousand sorry put side twenty two thousand write பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே எங்கனாவது சப்போர்ட் எடுத்து மேலே போதா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நாளைக்கு தான் மோஸ்ட்லி பொசிஷன் பில்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஸ்டில்லு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஏரியா அப்படின்னா டுவெண்ட்டி டூ எயிட் ஹண்ட்ரடை தாண்டுறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. இதுக்கப்புறம் எலெக்ஷனுக்கு ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் அந்த ஏரியாக்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தெரியுது. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்லாம் இப்போதைக்கு போகிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. சாரி டுவெண்ட்டி ஃபோரில் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட். ஸோ வரது பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. பட் மார்க்கெட் வந்து இப்போதைக்கு லைட்டாக பேரிஷ் மோடில் தெரியுது. பார்ப்போம் நெக்ஸ்ட்டு. அதே மாதிரி இன்றைக்கி பொசிஷனு. ஸோ பொசிஷனை பொறுத்த வரையும் நேற்று three fifty to four fifty five fifty position வச்சிருந்தேன் நினைக்கிறேன் ஒரு பட்டர்ஃப்ளை. அதுக்கப்புறம் சிக்ஸ் ஃபிஃப்டி செல் பண்ணிட்டு எயிட் ஹண்ட்ரட் ஒரு மாதிரி கிரெடிட் ஸ்ப்ரெட் போட்டு ஆல்மோஸ்ட் ஒரு பத்தாயிரரூவா டெபிட் கொடுத்து வச்சிருந்தேன். அந்த பொசிஷன் தான் வச்சிருந்தேன். மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனையும் கொஞ்சம் கிரெடிட் ஸ்ப்ரெட் ஆட் பண்ணேன் கால் சைடில். ஸோ கிரெடிட் எடுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் மார்க்கெட்டு கீழே போக ஆரம்பிச்சிருச்சு. கீழே போனோடனே ஃபஸ்ட்டு டூ ஃபிஃப்டியில் ஒரு ஸ்டேடல் போட்டேன். ஏன்னா மார்க்கெட்டு ஆல்மோஸ்ட் டூ ஃபிஃப்டி ரேஞ்சில் தான் இருந்துச்சு காலைல. ஸோ அங்கேயும் ஒர்க் அவுட் ஆகல. ஸ்டேடல் அப்படின்றதோட அயன் ஃப்ளை ஃபிஃப்டி பாயிண்ட்ஸில் போட்டுருந்தேன். ஆறு ரூபா டெபிட் நினைக்கிறேன். ஹெவியான குவான்டிட்டி தான் போட்டேன். Almost two thousand two fifty quantity போட்டு வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் மார்க்கெட்டு திரும்பியும் கீழே போக ஆரம்பிச்சிருச்சு. திரும்பி போயிட்டு ஒன் ஃபிஃப்டிலையோ சம்திங் டூ ஹண்ட்ரட்ல ஒன் ஃபிஃப்டியில் இன்னொரு ஸ்டேடல் போட்டேன். ஐநூறு ஒர்க் அவுட் ஆகல. அதுக்கப்புறம் ஒன் ஹண்ட்ரட்ல போட்டேன்னு நினைக்கிறேன். அங்கேயும் ஒர்க் அவுட் ஆகல. ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபிஃப்டியில் போட்டேன், டுவெண்ட்டி தௌசண்ட்லேயும் போட்டேன். எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியுமே ஒர்க் ஆகல. பட் டெபிட் எல்லாம் கம்மி தான். எல்லாமே கம்ப்ளீட் ஏஜ், எல்லாமே ஃபிஃப்டி பாயிண்ட்ஸுக்கு ஏஜ். ஸோ அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. பட் கொடுத்த டெபிட் எல்லாம் வேஸ்ட்டாக போயிருச்சு. மார்க்கெட் எந்த இடத்துலையும் நிற்கல. அட்லீஸ்ட் டுவெண்ட்டி தௌசண்டில் க்ளோஸ் ஆகும்னு நினச்சி கடைசியாக ஒரு ஸ்டேடல் வச்சிருந்தேன். டுவெண்ட்டி தௌசண்டில் ஸ்டேடல்ன்றதோட ஒரு அயன் ஃப்ளை வச்சிருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ எதுவும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகாதனால எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். பட் ஸ்டில் இருந்தாலும் நான் எதிர்பார்த்த மாதிரி பத்தாயிரரூபா டெபிட் தான். ஸோ காலிலேருந்தே பத்தாயிரரூவா தான் மோஸ்ட்லி பொசிஷனோட டெபிட்டே போகிற மாதிரி வச்சுருந்தேன். பட் எம்டிஎம் லாஸ் வந்து பதினேழாயிரரூவா பதினேழாயிரரூவா பதினஞ்சாயிரரூவா வரையும் போச்சுன்னு நினைக்கிறேன். மார்க்கெட் ஃபாஸ்ட்டாக ஃபாலோ ஆகும்போது பேனிக்கு. பட் மேக்ஸிமம் லாஸ் எனக்கு பதினஞ்சாயிரரூவா தான். ஸோ அதனால் பெருசாக லாஸ் பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது. பட் இருந்தாலும் மார்க்கெட்டு நான் எதிர்பார்க்குற இடத்துல க்ளோஸே ஆக மாட்டேங்குது. But it's okay. மார்க்கெட்டை டவுன் சைடில் துரத்தி இருந்தால் பிடிச்சிருக்கலாம். பட்டு நான் கால் சைடில் தான் அதை துரத்திக்கிட்டு இருக்கேன். ன்றதோட கால் சைடில் தான் நான் இன்னும் போட்டுட்ருக்கேன். நாளைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கால் சைடில் தான் பொசிஷன் எடுத்து வச்சுருக்கேன். எதுவும் பெருசாக புட் சைடில் பொசிஷன் எடுக்கலை. பார்ப்போம். லைக் ஏதாவது தேவைப்பட்டால் எடுத்து போய் இப்போதைக்கு புட் சைடில் ட்ரேட் பண்ணுற அளவுக்கு பெரிய ஐடியாவும் இல்லை. மார்க்கெட் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கீழே போகுன்றதெல்லாம் எனக்கு தெரில. அதே மாதிரி இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதே பொசிஷன் தான். நேற்று என்ன பொசிஷன் எடுத்தோனோ அதே தான். ஏ எழுபத்தி ரெண்டு ஐநூறு, அதுக்கப்புறம் எழுபத்தி ரெண்டு எட்நூறு, எழுபத்தி மூணு நூறு, அதுக்கப்புறம் பின்னாடி ஒரு கிரெடிட் ஸ்ப்ரெட் நானூறு டு எழுநூறு. கம்ப்ளீட்டாக ஏஜ் தான். ஃபஸ்ட்டு கேஸ் லாஸ் ஒரு தொண்ணூத்தெட்டாயிரரூவா வரும். டவுன் சைடில் போயிருச்சு அப்படின்னா ஒரு ஒம்பதாயிரரூவா லாஸ் இப்போதைக்கு தான் பொசிஷனு. நாளைக்கு எதாவது கொஞ்சம் பாசிட்டிவாக ஓப்பன் ஆனால் ஒரு பத்தாயிரரூவா பத்தாயிரரூவா ப்ராஃபிட்டில் ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் கடைசி மூணு நாள் இந்த பொசிஷன் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். மூணு நாளாக மார்க்கெட்டு மேலே வரல. பட் இருந்தாலும் ஓகே, மார்க்கெட் மேலே வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இப்போதைக்கு சின்ன சின்னதாக டெபிட் கொடுத்து தான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், பார்ப்போம். பட் இது வரையும் எதுவும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகல. பட் ஒர்க் அவுட் ஆகாமல் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்றைக்குனா ஒரு நாள் ஒர்க் அவுட் ஆகும், பொறுமையாக உட்காந்து தான் ஆகணும். பட் இன்றைக்கி நிறைய அயன் ஃப்ளை போட்டேன். ஸோ எந்த அயன் ஃப்ளையுமே பர்ஃபெக்டாக ஒர்க்கே ஆகலைன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா மார்க்கெட்டு ரொம்பவே கீழே போயிருச்சு. நான் ஏதோ இரநூறு பாயிண்ட்டுக்கு தான் கீழே போவோம் அப்படின்னு பார்த்தேன். பட்டு சுத்தமாக கீழே போயிருச்சு. நல்ல வேளை எல்லாத்துக்குமே ஐம்பது பாயிண்ட்டில் ஏஜ் வச்சுருந்தனால பெருசாக லாஸ் பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது. டெபிட்ஸ்லாம் ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. மெயின் காரணம் வந்து ஸ்டேடலோட ப்ரீமியம் காலைல நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்கும்போது நிறைய குவான்டிட்டி போட்டேன். ப்ரீமியம் குறைய குறைய குவான்டிட்டி குறைச்சிட்டேன், அவ்வளோதான். ஸோ ஓவராலாக இன்றைக்கி ஒரு பத்தாயிரரூவா கேலி, அவ்வளோதான். ஸோ நாளைக்கு எப்படி போகுது அப்படின்றத பார்ப்போம். ஸ்டில் மார்க்கெட்டு டவுன் சைடில் போனால் பெருசாக ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து எக்ஸ்பைரி வந்து நல்ல ஒரு டவுனில் க்ளோஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி கண்டினியூஸாக மார்க்கெட்டு டவுன் சைட்லேயே போயிட்டுருக்கு. யூஸ்வலாக மார்க்கெட்டு ரெண்டு நாள் கீழே வந்துச்சுன்னா மூணாவது நாள் எல்ஜிக்கும். பட் இப்போதைக்கு அந்த மாதிரி ஏதோ எல்ஜிக்கின மாதிரிலாம் தெரியல. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.